ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லஞ்சு சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணுமா? நான் புரோட்டா நல்லா தின்னுட்டு இருக்கேன். புரோட்டா சாப்பிட்னா என் கூட வாங்க. யாருக்கெல்லாம் புரோட்டா பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நேற்று நாங்கள் ஷார்ட் வீடியோ போட்டோம், மாமியார் மருமகள்ன்ட்டு. நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் thank you. அப்புறம் ஒரு லாங் வீடியோ போட்டோம், பிக்கஸ்ட் ஹாப்பி நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு சில பேருக்கு என்னன்னு தெரியணும், தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க என்னது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்கள் அம்மா ஊரில் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு நைட்டு, நாளைக்கு சாட்டர்டே தான், நாளைக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். நாங்கள் வந்து அதுக்கு இந்த புரோட்டாவை தின்னுட்டு கிளம்ப போகிறோம். நீங்கள் வாங்க, இன்வைட் பண்ணுறோம் உங்களை எல்லாத்தையும். எந்த ஊருன்னு சொன்னால் தானே நீங்கள் வருவீங்க. சொரண்டையில் பங்களா சுரண்டைங்கிற ஒரு இது, தென்காசி டிஸ்ட்ரிக்ட். தென்காசியில் சொரண்டைன்னு ஒரு ஊர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சொரண்டைனா பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சொரண்டையில் பங்களா சுரண்டை அப்படின்ட்டு. இது வந்து சிஎஸ்ஐ கிறிஸ்டின் அப்படிங்கிறதுனால இது வந்து சோஸ்திர பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலை. நீங்கள் எல்லாரும் என் கூட வந்து பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயும் ஒரு சில வீடியோஸ் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்து அப்டேட் பண்ணுறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ புரோட்டா சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you. இனிமேலும் நாங்கள் போடுற வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இனி வந்து ஷார்ட் வீடியோ டாம் அண்ட் ஜெரி வந்து மாமியார் மருமகள் என்கிற ஹெட்டிங்கில் வரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போட்டது எப்படி போகுமா, வியூவர்ஸ் போகுமாங்கிற ஒரு டவுட்ல தான் போட்டோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு எல்லாருமே நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் எல்லாத்துக்கும் thank you. சரி, ஓகே, டாட்டா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. எங்கள் அத்தை பேசுவாங்க.
எப்படி? ஹாய்.
மைக்கு கேட்குதா?
இது இதான் எப்படி இந்த சைடு தானே? ஹாய் சரி சொல்லணும்னு சொல்லிட்டா.
சும்மா வாய் பேசுங்க.
நான் நேற்று போட்ட ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்று போட்ட வீடியோவை பார்த்தீங்க, நல்லா ஒரு மதிப்பு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
கேமரா பாருங்க.
ஆமாம், நல்லா கொடுத்துருக்கீங்க.
இல்லை பாருங்க.
கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. இன்னும் நான் மருமகளோட வருவேன் பாருங்க. ரைட்டாயா?
ம்.
சரி, ஹாய்.